ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1914வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்து 7ஆம் திருமொழி 11வது பாசுரத்தை இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த 7ஆம் திருமொழி பாசுரங்கள் திருமங்கையாழ்வார் மிக்க ஈடுபாட்டுடன் கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டு கிருஷ்ணன் செய்த லீலைகளை பற்றி அசோதையும் திருவாய்ப்பாடியிலிருந்த ஆய்ச்சியரும் பேசிக்கொள்வதாக மாறி மாறி மிக்க ஈடுபாட்டுடன் உரைத்திருக்கிறார். அந்த பாடல்கள் தான் இன்றைக்கு 11வது பாசுரம். சென்ற பாசுரத்திலிருந்து கண்ணனிடம் பேச ஆரம்பிக்கிறாள் அசோதை. நங்கைகள் சொன்ன கண்ணனுடைய தீம்புகளை ஒவ்வொன்றாக எடுத்து சொல்லி, இப்படி செய்யலாமா, இப்படி செய்ய அடுக்குமா, இப்படி செய்ய அடுக்குமோ என்று வரிசையாக சொல்லும் போது இடைக்குல சிறுமியரிடம் செய்த குறும்பை இந்த பாடலில் சொல்லி அனுபவிக்கிறார் ஆழ்வார். அசோதை பிராட்டி சொல்வதாக திருமங்கை ஆழ்வார் சொல்லி அனுபவிக்கிறார். அற்புதமான ஒரு செய்தி. பாசுரத்தை பார்க்கலாம். அங்கனம் தீமைகள் செய்வார்களோ நம்பி, அங்கனம் தீமைகள் செய்வார்களோ நம்பி, ஆயர் மடமக்களை பங்கைய நீர் குடைந்து ஆடுகின்றார்கள், பின்னே சென்று ஒளிந்திருந்து அங்கு அவர் பூந்துகில் வாரிக்கொண்டிட்டு அரவு ஏரிடையார் இறப்ப மங்கை நல்லீர் வந்து கொள்மின் என்று மரமேறி இருந்தாய் போலும். அற்புதமான ஒரு லீலை. கற்பனை செய்து பார்த்தாலே அப்படியே களி கொள்ளலாம் போல் இருக்கிறது. அசோதை சொல்கிறாள், அங்கனம் தீமை செய்வார்களோ நம்பி, ஆயர் மட மக்களை, ஆயர் மட மக்களை அங்கனம் தீமைகள் செய்வார்களோ நம்பி. நம்பி என்றால் குணபூரணன் என்று பொருள், குணவான் என்று பொருள். நம்பி, நீ குணவான் ஆயிற்று, இப்படி செய்யலாமா? என்ன செய்தாய்? பங்கைய நீர் குடைந்து ஆடுகின்றார்கள், பின்னே சென்று ஒளிந்திருந்து அங்கு அவர் பூந்துகில் வாரிக்கொண்டிட்டு அறவேரிடையார் இறப்ப, அந்த பெண்களெல்லாம் உன்னிடம் இறந்து வேண்டுகோள் விடுக்க மங்கை நல்லீர் வந்து கொள்மின் என்று மரமேறி இருந்தாய் போலும் என்கிறார். அரவு ஏர் இடையார் என்றால் அரவம் போன்ற நுண்ணிய இடையுடைய அந்த பெண்கள். பங்கயம் தாமரை, தாமரை குளத்திலே அந்த தாமரைகள் இருக்கக்கூடிய அந்த நீரிலே அவர்கள் நீராடி கொண்டிருக்கிறார்கள், குடைந்து நீராடுகின்றார்கள். அவர்கள் பின்னே சென்றாய், அங்கே சென்று ஒளிந்திருந்தாய். அவர்கள் ஆடைகளை விட்டு கரையிலே விட்டு குளிக்கும் போது ஆடைகளெல்லாம் எடுத்து கொண்டு வந்து விட்டாய். சென்று பார்த்த, அதற்கு கரையேறி பார்த்த பெண்கள் அந்த பூந்துகில்கள் இல்லை என்று தெரிந்தவுடன் அங்கு அவர் பூந்துகில் வாரிக்கொண்டு விட்டாய், நீ அதை திருடி கொண்டு வந்து விட்டாய். வந்து அதை உன்னை கண்டு உன்னிடம் அந்த அந்த உடைகள் ஆடைகள் இருப்பதை கண்ட அந்த பெண்கள் உன்னிடம் வேண்ட, கொடுத்துவிடு கண்ணா, கொடுத்துவிடு கண்ணா என்று சொல்ல, அப்போது மங்கைகளே நங்கை மீர் மங்கை நல்லீர் வந்து கொள்வீன் என்று மரமேறி இருந்தாய். மரத்தில் மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு நீ இங்கு வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னாயாமே, இப்படி செய்யலாமா, இது அடுக்குமா என்று சொல்கிறாள் அசோதை பிராட்டி. இந்த பாசுரத்திற்கான பதவுரை: நம்பி அங்கனம் தீமைகள் செய்வார்களோ ஆயர் மடமக்களை, குணநிறைவுடையவனே கண்ணா, இடைக்குலச் சிறுமியருக்கு இப்படி தீங்குகள் செய்வார் உன்னைத் தவிர வேறொருவர் உள்ளரோ? பங்கைய நீர் குடைந்து ஆடுகின்றார்கள் பின்னே சென்று ஒளிந்திருந்து, தாமரை குளத்திலே தண்ணீரில் திளைத்து விளையாடும் அவர்கள் பின்னாக சென்று மறைந்திருந்து, அங்கு அவர் பூந்துகில் வாரிக்கொண்டிட்டு அவர்களுடைய அழகிய ஆடைகளை திரட்டி எடுத்துக்கொண்டு, அறவேர் இடையார் இறப்ப பாம்பு போன்ற அழகிய மெல்லிய இடையை உடைய அவர்கள் உன்னை ஆடைகளை மீண்டும் தருமாறு கேட்டுக்கொண்ட போது, மங்கை நல்லீர் வந்து கொள்மின் என்று மரமேறி இருந்தாய் போலும். பெண்களே, நான் இருக்கும் இடத்திற்கு வந்து மரத்திலே இருக்கிறேன், மரத்தில் மேல் ஏறி வந்து உங்கள் ஆடைகளை பெற்று போங்கள் என்று மரத்தின் உச்சியிலே இருந்து அங்கு ஆடைகளோடு வீற்றிருந்தாய் போலும். போலும் என்றால் இங்கே உப்பில் போலி என்று சொல்லுவார்கள். அப்படி வீற்றிருந்தாய், இப்படி செய்யலாமா, இது அடுக்குமா, ஆயர் மடமக்களை அப்படி தீமைகள் செய்வார்களா, செய்யலாமோ என்று கேட்கிறாள் அசோதை பிராட்டி. கண்ணபிரானே, இடையர்களுக்கு அன்பரான பெண் பிள்ளைகளிடம் அப்படியும் தீம்புகள் செய்யத்தகுமோ? தாமரை குளத்திலே திளைத்து நீராடச் சென்றவர்களின் பின்னே போய் மறைந்து கொண்டிருந்து அந்த இடத்தில் அந்த பெண் பிள்ளைகளினுடைய அழகிய சேலைகளை திரட்டி வாரி எடுத்து கொண்டு இருக்க, அந்த அளவிலே பாம்பு போல நுண்ணிய இடையை உடைய அந்த பெண்கள் அந்த ஆடைகளை யாசிக்க, அழகிய பெண்களே, நான் ஏறி இருக்கும் இடத்திலே மரத்தின் மீது வந்து உங்கள் ஆடைகளை பெற்றுச் செல்லுங்கள் என்று சொல்லி மரத்தின் உச்சியில் ஏறி இருந்தாயாமே. முன்பாட்டிலே கண்ணபிரானை கடிவதற்கு சிறிது தொடங்கிய அசோதை இந்த பாடல் முதலாக 3 பாசுரங்களிலே தான் கேள்விப்பட்டிருந்த சில லீலைகளை, கண்ணன் செய்த லீலைகளை எடுத்துரைத்து இப்படியும் தீமை செய்யலாமோ என்று கேட்கிறாள் கண்ணனை.
ஆயர் மாதருடனே கூடி கலந்திருந்த கண்ணபிரான் சில காரணங்களாலே பிரிய நேர்ந்தது. அப்படி பிரிந்த போதே தொடங்கி ஊரில் விசேஷங்களை ஆராய்ந்து வருகையில் பஞ்சலட்சம் குடிப்பெண்களுக்கும் தனித்தனியே ஆளிட்டு நடந்தவற்றையும் நடக்கின்றவற்றையும் நடக்க போகின்றவற்றையும் அறிந்து ஆராய்ந்து அந்த ஆய்ப்பெண்கள் பனி நீராடப் போகிறபடியை உணர்ந்து அவர்கள் பின்னே தானும் போவதாக கணிசித்திருந்தான் கண்ணன். அந்த ஆய்ச்சிகளோ என்றால் கண்ணபிரானோடு உறவு பொறுக்க முடியாது, அதற்கு மேலே விஸ்லேஷனம் பிரிவு மிகவும் பொறுக்க ஒண்ணாது. சம்ஸ்லேஷம் என்றால் உறவு, விஸ்லேஷவசனம் என்றால் பிரிவு, பொறுக்க ஒண்ணாது. உறவு என்பது பிரிவு அல்லது இராது. பிரிவில்லாமல் உறவு இருக்கிறதா? இல்லை. ஆன பின்பு அவனோடு உறவு கொண்டு விட்டு பிறகு வருந்துவதைக் காட்டிலும் முந்துர முன்னமே விரகதாபத்திற்கு பரிகாரமாக நீரிலே போய் படிந்து மூழ்கி ஆஸ்வசித்திருப்போம். அது செய்யும் போது நாமும் அவனுமாய் முன்பு குளிக்கும் பொய்கைகளிலே புகுந்தால் அவன் அறிந்து கொண்டு அங்கே வந்து விடுவான். அவன் அறியாத ஒரு பொய்கை தேடி போக வேண்டும் என்று உறுதி செய்து கொண்டு எல்லோரும் போனார்கள். கண்ணபிரான் இருளன்ன மாமேனியன் ஆகையாலே, அவன் உடல் கருப்பு, இருளன்ன மாமேனியன் ஆகையாலே அவர்களது நிழலை பற்றி கொண்டு போய் அந்த ஆய்ச்சியருடைய அந்த பெண்களுடைய இளம் பெண்களுடைய நிழலை பற்றி கொண்டு போய் அவர்களுக்கு முன்னேயே பொய்கை கரை போய் சேர்ந்து விட்டான். இவர்கள் அவன் வந்ததை அறிந்திலர். இடைப்பெண்களாகையாலே சேலைகளையும் நகைகளையும் எல்லாம் களைந்து கரையிலே வைத்துவிட்டு நீரிலே மூழ்கி படிந்தார்கள். அந்த நேரத்திலே கண்ணபிரான் இவற்றையெல்லாம் வாரி எடுத்துக்கொண்டு மிக விரைந்து ஓடி ஒரு அருகே இருந்த ஒரு குருந்த மரத்தின் மேலேறி மறைந்து நின்றான். பிறகு ஆய்ச்சிகள் குளித்து முடித்து கரையேறி பார்த்தபோது அவர்கள் உடைகளெல்லாம் காணாமல் போனமையாலே துணுக்குற்று, நம்முடன் கூட வந்தவர்கள் யாரும் இல்லையே, அப்படி இருக்க நம் பொருள்கள் எல்லாம் ஆகாயம் கொண்டதோ, திசைகள் கொண்டனவோ, இக்குளம் கொண்டதோ, கிருஷ்ணன் கொண்டானோ என்று இப்படியாக கலங்கி பல வகைகளாக சந்தேகப்பட்டு எங்கும் பருகு பருகு என்று பார்த்து கொண்டு வந்தார்கள். அப்போது கண்ணபிரானை குருந்த மரத்தின் மேல் கண்டு, கூரை தாராய், எம் ஆடைகளை தந்துவிடு என்று யாசித்தார்கள்.
நான் இருக்கும் இடத்திற்கு வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அந்த ஆய்ச்சிகளை கண்ணபிரான் நீண்ட நேரம் சிரமப்படுத்தின வரலாறு, அளவிட்ட வரலாறு நாச்சியார் திருமொழி கோழி அழைப்பதன் முன்னம் என்னும் திருமொழியிலே விரிவாக உள்ளது. இந்த பாட்டிலே அது சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணபிரானை சீர வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்று மன்றாடின இடைச்சிகளுக்காக யசோதை பிராட்டியின் வாயில் அங்கனம் தீமைகள் செய்வார்களோ நம்பி, அங்கனம் தீமைகள் செய்வார்களோ நம்பி ஆயர் மடமக்களை என்று வந்துவிட்டது. இவள் அசோதை சொல்லுகின்ற சொல் நயத்திலே மேன்மேலும் அவன் தீம்பிலே கை வளரும்படி ஆகின்றதே அல்ல அன்றி அஞ்சி நிற்பதற்கு உறுப்பாக இருக்கின்றதில்லை. அது பற்றியே அஞ்ச உறப்பாள் அசோதை ஆனாட விட்டிருக்கும் என்று ஆய்ச்சிகள் வருந்தி கூறுவது. அவள் கடிந்து சொல்ல மாட்டாள். அஞ்ச உறப்பாள் அசோதை ஆனாட விட்டிருக்கும், அவன் இஷ்டப்படி விட்டு விடுவாள். பங்கைய நீர், தாமரைகள் நிறைந்த நீர்நிலை, தாமரை தடாகம் அல்லது தாமரை குளம். பங்கஜம் என்பது வடசொல், தாமரையை குறிப்பது. மங்கை நல்லீர் உருவு பிரித்து கூட்டி உரைக்கப்பட்டது. நல்ல மங்கைகளே, மங்கை நல்லீர். யசோதை தான் நேரே பார்க்காதவளாதலால் இருந்தாய் போலும் என்றாள் எனலாம். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். ஆயர் மட மக்களை அங்கனம் தீமைகள் செய்வார்களோ நம்பி பங்கைய நீர் குடைந்து ஆடுகின்றார்கள் பின்னே சென்று ஒளிந்திருந்து அங்கு அவர் பூந்துகில் வாரிக் கொண்டிட்டு வாயால் சொல்லத்தகாதனவாகிய குறும்புகளையெல்லாம் நீ செய்வது ஏற்புடைய செயலா? ஒரு குடியில் பிறந்த பெண் பிள்ளைகளிடம் நீ செய்யும் குறும்பு, தாமரை பொய்கையிலே சென்று ஒளிந்திருந்து அவர்களுடைய ஆடைகளையெல்லாம் ஒரு சேர வாரி எடுத்துக்கொண்டு அரவு ஏர் இடையார் இறப்ப மங்கை நல்லீர் வந்து கொள்மின் என்று மரம் ஏறி இருந்தாய் போலும். பாம்பு போன்ற நுண்ணிய இடையுடைய அந்த மகளிர் இறக்க ஆடை வேண்டுமானால் இங்கே மரத்தின் மீது ஏறி வந்து என்னிடமிருந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று மரத்தின் மீது அமர்ந்திருந்தாயே என்கிறாள் அசோதை பிராட்டி கண்ணனிடம். என்ன ஒரு கற்பனை என்ன அற்புதமாக விவரித்திருக்கிறார். கற்பனை என்று சொல்ல முடியாது, நடந்த வரலாறு தான் இது. கண்ணனுடைய லீலைகளில் ஒன்றுதான். என்ன அழகாக நடந்திருக்கிறது, அது என்ன அழகாக திருமங்கையாழ்வார் அதிலே ஈடுபட்டு சொல்லி இருக்கிறார் அசோதை வாயிலாக என்பதை எண்ணினால் பிரமிப்பாக இருக்கிறது. அங்கனம் தீமைகள் செய்வார்களோ நம்பி ஆயர்மட மக்களை, பங்கைய நீர் குடைந்து ஆடுகின்றார்கள் பின்னே சென்று ஒளிந்திருந்து அங்கு அவர் பூந்துகில் வாரிக்கொண்டிட்டு அறவுயேர் இடையார் இறப்ப மங்கை நல்லீர் வந்து கொள்மின் என்று மரம் ஏறி இருந்தாய் போலும் என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.